தன்மானத்தை தடுப்பாரை அடியோடு பெயர்க்க வந்த கடப்பாறைன்னு பெரியார் சொன்ன மாதிரி யார் பாரதியார்? யார் பாரதியார்? புதுக்கவிஞன் சொல்லுவான், மதுரைக்கு நேர்கிழக்கே மழை பெய்யா காணலிலே காலம் கையேந்த மடிப்பிச்சை கேட்டு மண் அழுந்த காரணத்தினால் பருவமழையாய் பந்தலிட்டு வந்தவன் பாரதி அப்படிம்பா. காலம் கேட்கணும். கவிஞர்லாம் சாதாரண தோன்ற மாட்டாங்க. நீ எத்தனையோ படைப்பாளிகள் சமரசத்துக்கு போயிட்டாங்க. நான் அதை அடிக்கடி சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். எல்லா படைப்பாளியும் சமரசம். ஏன்னா ஆட்சிக்கோ அதிகாரத்துக்கோ நீதிமன்றத்துக்கோ கொள்கைக்கோ கோட்பாடுக்கோ சமரசம். பாரதிட்ட சமரசம். அந்த புரட்சி ரெண்டே விஷயம் பார்த்தேன். இந்த அதான் சொன்னார், பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்தது மீசன். ரெண்டு பேட்டி, நேற்று பேட்டி பார்த்தா எங்க வகுப்புலேயே சொல்லிட்டே இருந்தேன். ரெண்டே ரெண்டு பேட்டி சொல்றேன், நான் அந்த ஞானத்தை நீங்க முடிவு பண்ணிப்பீங்க. ஒரு அம்மா ஒரு கட்சி கூட்டத்துக்கு பேட்டி கொடுக்குது. என்ன கொடுக்குதுன்னா, என் புருஷனை விட எனக்கு நடிகர் தான் பிடிக்கும். நீங்க கேட்டீங்களான்னு தெரியல, என் புருஷனை விட எனக்கு அந்த நடிகரை தான் ரொம்ப பிடிக்கும். அந்த புருஷன் அன்னைக்கே செத்துருக்கலாம். நேத்து ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது, எங்க வீட்டுல ஒன்பது ஓட்டு, எங்க வீட்டுல ஒன்பது ஓட்டு, நான் சொல்ற கட்சிக்கு ஓட்டு போடலன்னா சோத்துல விஷம் வச்சிருவேன். நேத்து நேத்து வந்த வீடியோ நேத்து வந்த வீடியோ பாத்தீங்கன்னா, பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்தும் ஈசன். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் படைப்பாளியோட கருத்து புத்தகத்துல இருக்கு, களத்துக்கு போகல. ஆசிரியரா பாக்குறப்ப எங்களுக்கு அது வருத்தமா இருக்கு, எங்கேயோ தப்பு நடக்குது. புத்தகத்துல கருத்து இருக்கு, களத்துல அங்க போகல. இன்னொரு வாசகம் அடிக்கடி பார்த்துட்டு இருக்கேன், பாரதியார் வாசகம், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இது எங்கெல்லாம் எழுதிருக்கு பாத்தீங்களா? பைக்குக்கு பின்னாடி எழுதிருக்கு. அவன் என்ன நினைச்சிட்டான், கீழே விழுந்துட மாட்டான் நேரா போயிடுவேன். நூத்தி நாற்பதுல யூட்டன் அடிச்சு போயிட்டு இருக்காங்கல்ல, நான் வீழ்வேன் என்று கீழே விழ மாட்டேன். அவர் சொன்ன கருத்து வேற. நேற்று ஒருத்தன் மைக் செட் மேல இருக்கு சொன்னான், முத்தம் கொடுத்தாதான் இறங்குவேன் அப்படின்னு. ஈரோடு கூட்டத்துல மைக் செட்டு மேல ஆண்டனா மேல ஏறிக்கிட்டு அந்த நடிகர் முத்தம் கொடுத்தாதான் இறங்குவேன் அப்படின்னு, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. ஏன்னா இது மாதிரி நிச்சயம் பாத்தீங்க அப்படின்னாக்கா கருத்துக்கள் எல்லாம் என்ன அப்படின்னாக்கா புத்தகத்துல முடங்கி இருக்கு. நீ படைப்பாளி ஜெயகாந்தன் சொன்னாரு மேடையில வச்சுக்கிட்டு, நான் வணங்கத்தக்க யாருமே இந்த மேடையில் இல்லை. இன்னைக்கு எந்த படைப்பாளியும் சொல்ல முடியுமா? இல்லைன்னா பெருமாள் முருகன் மாரி மாதூர் பாகன் மாதிரி ஊர் ஊரா அலையிற மாதிரி ஆயிடும். இல்லைனாக்கா ஆண்டாள பேசிட்டு வைரமுத்து அலைஞ்ச மாதிரியான சூழல் வந்துடும். நிச்சயமா அதெல்லாம் தாண்டி படைப்பாளிகளுக்கான சுய சிந்தரம், சுய உரிமை இருக்கிற சமூகம் தான் இன்னைக்கு முன்னேறும். நீ எதை நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இல்ல. தென் மாநிலங்கள்ல உச்சத்துக்கு போயிட்டோம், கல்வி அறிவுல உச்சத்துல இருக்கிறோம், நம்ம பகுத்தறிவு சிந்தனை இருக்கு, நல்லா வளர்ந்துட்டோம், சர்வேல நம்ம தான் முன்னாடி இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் இப்ப வர வரக்கூடிய காட்சிகள், விளம்பரங்கள், காணொலிகள்ல நம்ம இன்னமும் நம்ம வந்து வளர வேண்டிய தூரத்துல இருக்கோங்கிறத பதிவு செய்யும். பாரதியார் பாத்தீங்கன்னா சர்வஜன மித்திரன் அது எழுதுறார். அவர் வேலை பார்க்கறது பாத்தீங்கன்னாக்கா எட்டயபுரம் அரண்மனை, பணம் படைத்தவர்களின் அறமற்ற செயல் ஒரு கட்டுரை எழுதுறார். அவர் வேலை பார்க்கறது அதிகாரி, அவரோட மன்னருக்கு கீழே மன்னர் மன்னர் அவர் விமர்சனம் பண்ணி நினைச்சிட்டு அவர் வேலையை விட்டு தூக்குறாங்க. பயப்பில்லை. நம்ம நினைச்ச முதல்ல என்ன பார்ப்போம் அப்படின்னாக்கா, அடிப்படை முதல்ல நம்ம நிறைவடைதா, நம்ம பணம் வந்து பொருளாதாரம் நிறைவடைதான்னு பார்ப்போம். அதுல இருந்து தூக்கி திரும்ப தூக்கி எங்க போடுறாங்க அப்படின்னாக்கா சுதேசமித்திரன் போறாரு. அங்க மணிப்பிரவாள நடை, ஏன்னா சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து பேசுறது அப்ப வந்து ஒரு பெரிய மரியாதை மாதிரி, வாங்கோ அப்படின்னு சொன்னா அப்படின்னாக்கா அவங்க ஒரு ஒரு கௌரவம், படிச்சவங்க அப்படிங்கிற மாதிரி. இப்ப இன்னைக்கு நம்ம பேசுறோம்ல, தமிழ் இங்கிலீஷ்னு பேசுறோம்ல, தமிழும் ஆங்கிலமும் கலந்து பேசினாதான் அப்படின்னாக்கா இன்னைக்கு பெரிய கௌரவம் அப்படின்னு இன்னைக்கெல்லாம் போராட வேண்டியதா இருக்கு.
தமிழ்ல தமிழக பள்ளிங்கெல்லாம் நீ ஒரு காலத்துல பாருங்க, ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டு காலத்துல பள்ளிக்கூடம்னு ஒண்ணு இருந்ததாகவும், அங்க தலைமை ஆசிரியர் ஆசிரியர் எல்லாம் பணிபுரிஞ்சதாகவும், மாணவர்கள்லாம் ஒன்பது முப்பதுக்கு வந்து நான்கு முப்பதுக்கு வீட்டுக்கு போனதாகவும், ஆசிரியர் மாணவர்களை அடிச்சதாகவும் ஒரு கதை இருக்குன்னு சாமியார் சொல்லுவார்ல. பேய் படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சாமியார் கதை சொல்லுவார். ஒரு ஊர் இருந்ததாகவும் ஒரு ஆலமரம் இருந்ததாகவும் அந்த பேய் அங்கதான் உறைஞ்சிருக்கதாகவும் மாதிரி வருங்காலங்கள்ல பள்ளிக்கூடங்களோ மாணாக்கரோ தேட வேண்டிய சூழல் வரும். ஏஐ வந்துட்டு நம்ம பேசுற மாதிரியே கிரியேட் பண்ணி ஏஐ போயிட்டு இருக்கு. இப்ப திருவள்ளுவர், பாரதியார், இப்ப கூட காமராஜர் வந்து பேசிட்டு போனார், நான் உங்களை எல்லாம் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு. இன்னைக்கு உண்மையா பொய்யான காட்சிகளை கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி இன்னைக்கு என்ன அப்படின்னாக்கா, இன்னைக்கு காட்சிகளை போயிட்டு அந்த சுதேச சமுத்திரத்துல அந்த மணிப்பிரவாள நடையை மாத்தி தூய தமிழுக்கு கொண்டு வந்தார். என்ன ரெண்டாவது விஷயம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கு போறாரு, வங்க பிரிவினை பத்தி எழுதுறதுனால அந்த பத்திரிகையில இருந்து திரும்ப தூக்கி எங்க வர்றாங்க, இந்தியாவுல போடுறாங்க. இந்தியாவுல கார்ட்டூனிஸ்ட் மாமா பதிவு பண்ணாங்க அந்த செய்தியை. கார்ட்டூனிஸ்ட் இப்போ சென்ற ஆட்சியில பாத்தீங்கன்னா கார்ட்டூனிஸ்ட் பாலான்னு ஒருத்தர் ஒரு கார்ட்டூன் வரைஞ்சி எங்கெங்கெல்லாம் அலைஞ்சான்னு தெரியும். நடு இரவுல கைது செய்யப்பட்டு ரொம்ப தொந்தரவுக்கு உள்ளானார். அந்த கார்ட்டூனிஸ்ட் கருத்து படத்தை அறிமுகப்படுத்துனது பாரதியார். ஏன் இவருக்கு மட்டும் சிந்தனை வருது இந்த படைப்பாளிகள்ல? ஏன்னா எப்போதுமே உள்ளீடு இல்லைன்னா வெளியீடு வராது, இன்புட் இல்லைன்னா அவுட்புட் வராது. இவர் கற்ற கல்வி மேலை நாட்டு கல்வி. ஏன்னா யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். நான் சொல்லவே முடியாது, தமிழை தவிர வேற தெரியாது, அதுவும் அரைகுறை தான். ஏன்னா இங்கில ஆங்கிலம் தெரியுமா, பிரெஞ்சு தெரியுமா, ஹிந்தி தெரியுமா, சமஸ்கிருதம் தெரியுமா? தமிழ் மொழி தெரிஞ்சதுனால ஒப்பிட்டு பாக்குறாரு. நாலு ஹோட்டல்ல சாப்பிட்டவனுக்கு தான் எந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்குன்னு தெரியும். ஏன்னா இவர் அறிமுகப்படுத்துறாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் தமிழ் படித்தால் அமர வாழ்வு இதெல்லாம்னாரு. ஏன்னா சித்தர்கள் சொன்னாங்க, மனோரஞ்சித தவம்னு ஒண்ணு உண்டு சித்தர் சித்தர் இதுல சாப்பிடாம ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் உயிர் வாழணும்னாக்கா மனோரஞ்சித தவம்னு ஒண்ணு செய்வாங்க. அது நிறைய உள்ளீடு இருக்கு. அது மாதிரி என்ன அப்படின்னாக்கா தமிழ் உச்சரிக்கிறப்ப அமிர்தம் சுரக்கும், நமக்கு மரணம் எல்லாம் வாழ்வு வரும் அப்படின்னு அவர் சொல்றார். தமிழ் படித்தால் அமர வாழ்வு எய்தலாம் அப்படின்னு. ஏன்னா அவரோட படைப்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னாக்கா அவரோட களம். ஏன்னா அங்க அங்க பாண்டிச்சேரிக்கு போறாரு, வாழ்வியல் போறாரு. ஒரு படைப்பாளி வறுமைக்கு ஆட்படலை. ஏன்னா சோத்துக்கு பஞ்சம், ஏன்னா சோத்துக்கு பஞ்சம் போய் செல்லம்மா பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா குருணை வாங்கிட்டு வர்றாங்க. குருணை அள்ளி காக்கை குருவிக்கு போட்டு காக்கை குருவி எங்கள் ஜாதி காணுமலையும் எங்கள் கூட்டம்னாரு. ஏன்னா அடுத்து தன்மானம், எங்க இடங்க தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டார். பாத்தீங்கன்னா குள்ளச்சாமி அப்படிங்கிறவர்கிட்ட போய் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா கடன் கேட்கிறாரு. ஒரு பத்து ரூபா பணம் கொடுக்க வர்றாரு. அவர் கொஞ்சம் தாமதம் கொண்டாடுறாரு. கடன் கொடுத்தோடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா எனக்கு வேண்டாம். ஏன் அப்படிங்கிறாரு, நீ கொடுக்குறப்ப உன்னோட கை உயருது, வாங்குறப்ப என்னோட கை தாழுது. கம்பராமாயணத்தை சொல்லுவானே, ஏன்னா கடன் கட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான இலங்கை வேந்தன். ஏன்னா ஆயுதம் இல்லாம ராமர் முன்னாடி கையை கட்டி நிக்கிறது எப்படின்னாக்கா கடன் வாங்குறவங்க முன்னாடி கடன் வாங்கினவன் எப்படி கையை கட்டிட்டு வெக்கப்பட்டு நிப்பானோ, ஐயோ என்ன சொல்லிட போறாங்களோ அப்படின்னு வேதனைப்பட்டு நிக்கிற மாதிரி எதுக்கு ஓமை சொல்றாரு, ஆயுதம் இல்லாம இருக்கிற மாதிரி. அது மாதிரி என்ன அப்படின்னாக்கா எனக்கு அந்த பணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி திரும்ப ஒப்படைக்கிறார். ஏன்னா வாங்காம வந்துடுறாரு. அவரோட வாழ்வியலுக்கு அதுக்கு வேறுபாடே இல்லை. ஏன்னா பெண் உரிமையா இருக்கட்டும், சமூக விடுதலையா இருக்கட்டும், தேச விடுதலையா இருக்கட்டும், ஏன்னா அவரோட படைப்புகளா இருக்கட்டும், எங்கத்துக்கு சமரசத்துக்கு ஆட்படாத ஒரு படைப்பாளி. இன்னைக்கு என்ன பண்றோம் அப்படின்னாக்கா அதான் சொன்னேன், சமகாலத்தையும் அந்த பாரதி காலத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வந்தேன். இன்னைக்கு சிறுவர்கள் நீ வருங்காலத்துல பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட கழுத்து எல்லாமே மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, இப்படிதான் இருக்க போகுது கழுத்து.
ஏன்னா இன்னைக்கு கருத்து வந்து இப்படிதான் போக போகுது அப்படின்னு. நீங்க செல்போனை நம்ம பிடிக்க முடியல. ஓடி விளையாடு பாப்பா, ஒளிந்திருக்கல் ஆகாது பாப்பா, நீ மண்ணுல நடக்க விடுறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா செல்போனும் குழந்தைகளும் ஆறாவது விரலா இன்னைக்கு பரிணமிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அதை நம்ம பரிணமிக்கிறோமா, கண்காணிக்கிறோமா அப்படிங்கிற செய்தியை பார்க்கணும். ஏன்னா படைப்பாளி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு சிந்தனைகள் இருந்துச்சு. இன்னைக்கு வாசிப்புகள் வந்து மிக குறைஞ்சு போச்சு. பாரதியோட கருத்துக்கள் தளத்துக்கு போகணும். பாரதி கருத்துக்கள் எல்லாமே பேசுறோம். இங்க படி நம்ம உட்கார்ந்துருக்க ஞானிகள் மட்டும்தான் இருக்கோம். அடித்தட்டு மக்கள் இன்னமும் என்ன அப்படின்னாக்கா அந்த கருத்துக்கான விதை விளைச்சல்ங்கிறது மிக குறைவா இருக்கு. எத்தனை ஆண்டு காலம் சார் சொன்னாங்க, நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகள் ஆச்சு, இன்னும் பிறந்த நாள் விழா கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா ஒரு பெண்ணு நேற்று பேட்டி கொடுக்கறது வந்து என்ன அப்படின்னாக்கா எந்த மாதிரியான சமூகத்தை இந்த எடுத்துட்டு போக போகுது, வெகுஜன மக்கள் தீர்மானிக்கிறது தான் இன்னைக்கு அரசு. ஏன்னா அந்த அரசுக்கு எதிராக எத்தனை கருத்துக்கள் அவர் சொல்லியிருக்காரு, எங்குமே பின்வாங்கல. அந்த கருத்துக்கு அவர் வந்து பின்வாங்கவே இல்லை. பெண் உரிமையை பத்தி பேசுறது, ஏன்னா கீழ்நிலையிலிருந்து கீழ்நிலை உரிமையை பத்தி பேசுறதை விட மேல்நிலையிலிருந்து கீழ்நிலை உரிமையை பேசின அந்த ஜாதிய அடக்குமுறையிலிருந்து வெளிவந்தது வந்து பாரதியாரோட கருத்துக்கள். அந்த கருத்துக்கள் மிக சொற்பமான கருத்துக்கள் தான் நம்ம பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீ சம உரிமை பத்தி பேசுறாங்க. ஏன்னா பதினாலு வருஷம் ஐயா கூட சொன்னாங்க, பதினாலு பேர் தான் வந்தாங்க. அவர் உடம்புல மொய்த்த ஈக்களோட எண்ணிக்கை அதிகம், ஆனா அங்க வருகை புரிந்த மாக்களோட மக்களோட எண்ணிக்கை குறைவு அப்படின்னு. இன்னைக்கு பாரதியாருக்கு இல்லாத புத்தகமே கிடையாது. ஏன்னா ஒன்னாம் வகுப்புல இருந்து பல்கலைக்கழக பாடத்திட்டம் வரையும் பாரதியாரோட கருத்துக்களும் பாடத்திட்டம் ஒரு பல்கலைக்கழகத்துக்கே அவரோட பேர் வச்சிருக்காங்க, பாரதியார் பல்கலைக்கழகம். ஏன்னா எப்போதுமே வாழும் காலத்துல படைப்பாளிகள் போற்றப்படவில்லை, அவர் சம அதுக்கப்புறம் தான் அவரோட படைப்புகள் போற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் சுத்தி பார்க்கணும். ஏன்னா அவரோட கருத்துக்கள் எல்லாமே என்ன அப்படின்னா தமிழ்ல பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து தான் ஆயுத எழுத்து. பாரதியோட கவிதைகள் எல்லாமே ஆயுதங்கள் தாங்கி நின்றதுனால ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு பாடலும் என்ன அப்படின்னாக்கா ஆயுத எழுத்தாதான் அங்க வந்து ஆங்கிலேயருக்கு போடப்பட்டுச்சு. இந்த சுப்பிரமணிய சிவா அவரோட தேசபக்தி பாடலை பாடுனதுக்காகவே கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்ப அந்த எந்த அளவுக்கு அவரோட கருத்துக்கு வீரியம் இருந்தா, பாடலுக்கு வலிமை இருந்தா அரசாங்கம் பயந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம உச்ச உணர வேண்டியதா இருக்கு. அந்த படைப்பு சுதந்திரம் தான் இன்னைக்கு இருக்கா? மிக நிச்சயமா இன்னைக்கு எல்லா படைப்பாளர்களும் இருக்கக்கூடிய எல்லா கவிஞர்களும் நீங்க வேணா கேளுங்க. ஏன்னா எல்லா கவிஞர்களுமே, எல்லா படைப்பாளிகளுமே, எல்லா எழுத்தாளர்களுமே இன்னைக்கு பாரதிக்கான கோபமும் ஏன்னா ரௌத்ரம் பழகு அப்படிங்கிறது இன்னைக்கு குறைவு. ஏன்னா என்ன காரணங்கிறது தெரியல. அந்த ரௌத்ரம் பழகுங்கிறது இன்னைக்கு மிக குறைஞ்சு போயிருக்கு. அந்த கோபம் தான் சமூக எழுச்சியாக மாறும், சமூக விடியலாக மாறும், பெண்ணிய சிந்தனையாக மாறும், பெண்ணிய கருத்துக்களாக மாறும். அரசுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை மணியா அது அமையும். அது எழுத்தாளர்கள் கையில தான் இருக்கு. சமூகத்தை பத்தின சிந்தனையும் பெண்ணிய விடுதலையா இருக்கட்டும், சமூக விடுதலையா இருக்கட்டும், எல்லா விஷயமும் என்ன அப்படின்னாக்கா எழுத்தாளர்கள் தான் சொல்லணும். அவங்களுக்கு தான் முதல்ல தெரியும். ஏன்னா அவங்க தான் உணர்வாங்க, இன்னும் பத்தாண்டு காலம், இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த சமூகம் எப்படி போகும், இந்த நாடு எதை நோக்கி நகருது, இந்த திட்டத்தினால என்னங்கிறத கொண்டு வர்றதுக்கான அந்த விஷயங்களை எழுத்தாளர்கள் தான் முன்னணி கொண்டு போகணும். அது இன்னைக்கு இல்லை, அது இன்னைக்கு மிக குறைவு. ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த படைப்பு சுதந்திரம் இன்னைக்கு இருக்காங்கிறது தெரியல. அது பாரதி மிக கச்சிதமா செஞ்சார். ஏன்னா அவர் ஒவ்வொரு படைப்புல ஒவ்வொரு தளங்கள்ல மாறுறார். ஏன்னா குழந்தைகள் பாடுறப்ப ஒரு மாதிரி இருக்காரு. ஏன்னா காதல் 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 கோயின் சாதல் சாதல்ங்கிறார், அங்க ஒரு மாதிரி நிலையில் இருக்கிறார். ஏன்னா அடுத்து பார்த்தோம்னாக்கா பாஞ்சாலி சபதத்துல வர்ணிக்கிறார். ஒரு பாடல் கூட சொல்லுவாங்க, ஜப்பானிய கவிஞர் விபாஸ் எழுதின கவிதைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா rose is the rose is the rose, ஏன்னா ரோஜா பூ ஒரு ரோஜா பூ ஒரு ரோஜா பூ.
ரோஜா பூவை ஒவ்வொருத்தரும் பார்க்கிற விதம் வேற. ரோஜா பூ ஒரு கவிஞர் பார்த்தாருன்னா என்னோட காதலிக்கு இதை கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பாராம். ஒரு பெயிண்டர் பார்த்தா இது என்ன நிறத்துல இருக்கு, இது எந்த வீட்டுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைப்பாராம். ஒரு வணிகர் பார்த்தாரு, பூக்கடைக்காரர் பார்த்தாருனாக்கா இதை அஞ்சு ரூபாய்க்கு விற்கலாமா பத்து ரூபாய்க்கு விற்கலாமா அப்படின்னு பார்ப்பாராம். ஒரு பெண்ணு பார்க்குதுனாக்கா உடனே அதை உடைச்சி தலையில கொண்டு சொல்லி வச்சிரும். ஏன்னா வைரமுத்து சொல்லுவான், பெண்ணை விட பூக்கு விளம்பரம் வந்துடக்கூடாதுன்னு தான் பெண்ணை பூக்களை வந்து பெண்கள் பின்புறம் அணிகிறார்கள், இந்த பொண்ணை விட இந்த பூ அழகா இருக்குன்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறது. உடனே ஒவ்வொருத்தர் பார்க்கிற விதம் வேற. ஆனா ரோஜா பூவை ரோஜா பூவா பாருங்க. நான் ஒரு படைப்பாளி சொல்றார், குழந்தைகளை குழந்தைகளா பாருங்க, நம்மளோட லட்சியங்கள் நம்மளோட கருத்துக்களுக்கு அதை ஒரு கருவியா பயன்படுத்தாங்க மாதிரி இவரோட பாரதியாரோட கவிதைகளை பார்த்து சொல்லுவார். வெண்ணிற ஓடைம்பார், மாலைக்கால வர்ணனையில் சொல்லுவார். அர்ஜுனன் வந்து பாஞ்சாலிட்ட சொல்லுவான், அந்த சூரிய வெளிச்சம் மட்டும் மேகம் எப்படி இருக்கு, தீ பிளம்பு அப்படிம்பார், தங்க தோணிம்பார், ஏன்னா எரிமலை வெடிச்சு சதரும்பார். ஒவ்வொரு பதமும் ஒவ்வொரு பார்வையில அவர் கொண்டு வருவார். அவரோட படைப்பு சமகாலத்து கவிஞர்கள் எல்லாம் தாண்டி உலக கவிஞர்கள் எல்லாம் தாண்டி படைச்சவன் பாரதி. ஏன்னா அப்ப அவர் சொல்லுவார் வைரமுத்து என்ன அப்படின்னாக்கா, பாரதி இல்லைன்னா தமிழ் செத்து இருக்காது, பாரதி இல்லைன்னா தமிழ் செத்து இருக்காது, ஆனா செழுமை அடைஞ்சிருக்காதும்பா. ஏன்னா வசன கவிதைங்கிற ஒரு விதத்துல பாடு பொருளும் பாடு வடிவமும். ஏன்னா யாரை பத்தி பாடினாங்க, மன்னனை பத்தி பாடினாங்க, தெய்வத்தை பத்தி பாடினாங்க. பாடுற வடிவமும் பாமர மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகணும். ஏன்னா கற்றவர்கள் மட்டுமே வச்சிருக்க அவையில இருந்த தமிழை கொண்டாந்து பாமர மக்கள்கிட்ட ஒப்படைச்சது பெரும்பங்கு செஞ்சது பாரதியார். ஏன்னா அதுக்கு இன்னைக்கு இவ்வளவு படைப்பாளிகள் இவ்வளவு வந்து காரணம் அந்த அவரோட அந்த வசன கவிதைங்கிற ஒரு மாற்று வடிவத்தினாலதான் இன்னைக்கு கவிதை எழுத போறோம். ஏன்னா கவிதை எழுத ஒரு அடிக்கடி சொல்லுவாங்க, ஆஹ் இலங்கை தமிழர் சொன்ன மாதிரி, விருந்தாளியாய் வர சொன்னாய் அகதியாய் அனுப்பி வைக்கிறது வாழ்க்கை. ஏன்னா என்னை வந்து விருந்தாளியா வந்துட்டு போக சொன்ன தாய் நாட்டுக்கு நான் அகதியா வர மாதிரியான என்னோட வாழ்வியல் ஒரு இருக்குன்னு சொல்லி பதிவு செய்யற மாதிரி பாரதியோட படைப்புகள் அனைத்துமே மறுவாசிப்புக்கு உட்பட்டு அந்த கருத்து தளங்களுக்கு போக வேண்டிய சூழலை நம்ம உருவாக்கணும்னா தான் நிச்சயமா அதுக்கு பங்களிப்பு இருக்கும். நீங்க ஒவ்வொரு நிகழ்ச்சி அதான் சொல்ல, இந்த ரெண்டு பேட்டியுமே என்னை ரொம்ப பாதிச்சது. நான் வகுப்பு பூரா சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா ஒரு வாக்குக்கு ஒரு குடும்பத்தை இழக்கிற சூழல் போகுது அப்படின்னாக்கா அந்த சமூக சிந்தனை எங்க கொண்டு போயிருக்கோம், அந்த கல்வி எங்க இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், நல்ல கல்வி அளவுல இருக்கும், மாநில உச்சத்துல இருக்கும், பெண் கல்வியை பத்தி பேசிட்டு இருக்கோம், குழந்தைகள் பத்தி பேசிட்டு இருக்கோம். இதுக்கான விளைவுகளை பார்த்து தான் நம்ம முடிவு செய்யணும். நிச்சயமா பாரதி வந்து புறக்கணிக்கப்பட்ட பாரதியை அதுவும் ஒரு கடைக்கோடியிலிருந்து நம்ம கொண்டாடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா கன்னியாகுமரி நாகர்கோயில்ல பாடின நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னா பெரிய விஷயம். ஏன்னா அது வந்து யதார்த்தமா அவங்க படிச்ச கற்றவர்கள் அதிகம். ஆனா ஒரு வேதாரண்யத்துல ஏன்னா வேதாரண்யத்துல நம்ம பாரதி விழா கொண்டாடுகிறது முன்னெடுக்கிறதுங்க அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பங்களிப்பு, மிகப்பெரிய விஷயம். இது ஒரு முன்னெடுப்பு. அடுத்தடுத்த காலகட்டங்களை என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இன்னமும் கற்றலை நோக்கி நகரும் சொன்னாங்க. அந்த புகைப்படத்தை பத்தி அந்த அம்மா பேசுறப்ப சொன்னேன். அதுவும் எனக்கு அந்த புகைப்படம் பாத்தீங்கன்னா அவரோட நேரடி புகைப்படம் இவ்வளவு கம்பீரம்லாம் இருக்காது. ஏன்னா பாரதியாரோட பேத்தி கனடாவில இருந்து வந்திருந்தப்ப கல்லூரியில படிச்சப்ப அவங்களை சந்திச்சு பேசணும். அவங்க எல்லாம் வருத்தப்படுறாங்க, எங்களுக்கு எதுவுமே சேர்த்து வைக்கல அப்படின்னு. நம்ம கொண்டாடுற அளவுக்கு அவங்க குடும்ப உறுப்பினர் பாரதியார் மேல கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்க. எங்களுக்கு எந்த சொத்துமே இல்லை, எங்களுக்கான நூல்கள் கூட உடமையா கர்நாடக முதல்ல நாட்டு உடைமையா இருக்கிறது பாரதியாரோட கவிதைகள் தான். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட அவங்க பேர தாத்தாவை பத்தியோ கொள்ளு தாத்தாவை பத்தியோ அவங்க அவ்வளவு புகழ்லாம் இல்லை. நமக்காக தான் அவர் பங்களிப்பு செஞ்சார். குடும்பத்துக்காக அவர் எந்த அந்த அளவுக்குலாம் மெனக்கடவே இல்லை. ஏன்னா அவரோட படைப்புகள் இன்னமும் மறுவாசிப்பு உட்பட்டு அதற்கான தேடல்கள் இருக்கணும்.
அது கற்றோரும் எழுத்தாளர்களும் படிப்பாளிகளும் தான் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அவரோட நிறைய வாசிப்புகள், ஏன்னா சொல்ல நே அதான் சொல்லுவாங்க, அவரோட படைப்புகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிச்சயமா அடுத்த கட்டத்துக்கு போகும். ஒரு நாட்டோட அடுத்த கட்டத்துக்கு, இல்ல கண்டுபிடிப்புகளோட அடுத்த கட்டத்துக்கு, மொழி வளர்ச்சிகளோட அடுத்த கட்டத்துக்கு, மெல்ல தமிழ் நீ சாகுமே அந்த பேதை உரைத்தான்னு பாரு. ஏன்னா அந்த தமிழ் மொழி கொஞ்ச காலத்துல செத்துரும் அப்படின்னு யுனெஸ்கோ அறிவிக்கிறாங்க. மாசம் ஒரு மொழி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆறாயிரம் மொழி மொழிகள் உலகத்துல இருக்கும் அப்படின்னு மூவாயிரம் மொழிகள் அழிஞ்சு போச்சு. ஏன்னா இன்னைக்கு ஒரு அவங்க பேசக்கூடியவங்க யாருமே இல்லைனாக்கா, பயன்பாட்டுல எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா அந்த மொழி அழிஞ்சிரும், தமிழ் மொழியும் ஒரு காலத்துல அழியும் அப்படின்னு எங்க ஐயா அதுல முன்னெடுத்திருந்தாங்க. தமிழில் முன்னெழுத்து எழுத வேண்டும், தமிழில் கையொப்பம் போடணும். அரசாங்கம் சொல்லி தான் நாங்கள் கையெழுத்து போட்டுருக்கோம். அரசாங்கம் சொல்லலாம் கையெழுத்து போட மாட்டோம். அரசாங்கம் வந்து அரசாங்கம் ஒரு அரசாணையே இருக்கு, அரசு ஊழியர்கள் தமிழில் கையொப்பம் போட வேண்டும் அப்படின்னு அரசாங்கம் பயன்படுத்துறதுல கட்டாயமாக்க வேண்டிய சூழல் இருக்கு. இந்த தமிழ் மொழின்னு ஒரு திறனறி தேர்வு இல்லை அப்படின்னா நிறைய தனியார் பணிகள்ல மெட்ரிகுலேஷன்ல தமிழ் பாடத்துக்குன்னு ஒரு பாடமே இருக்காது. டிஎன்பிஎஸ்சில வந்து இருபது இருபது சதவீதம் இடஒதுக்கீடு இல்லை அப்படின்னாக்கா இன்னைக்கு தமிழ் படிப்போரோட எண்ணிக்கை மிக உயர்ந்திருக்கு. ஏன்னா அது அது அதெல்லாம் வந்து என்ன அப்படின்னாக்கா அந்த அரசு திட்டங்கள் மூலியமாகவும் அரசாணைகள் மூலம் தான் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம தமிழ்நாடு இருக்குது. அது பாரதியாரோட பங்களிப்பு தான் இன்னைக்கு அந்த பலனா இருக்கு. இன்னமும் அது முழுமையடையவில்லை அப்படிங்கிற கருத்து வந்து நிச்சயமா நின்றுட்டே இருக்கு. பாரதியாரோட கருத்துக்கள் இன்னமும் களத்துல போய் முழுமையடையவில்லை அப்படின்னு நிறைய பாடல்கள். ஏன்னா எல்லாமே வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளர்றது கண்டீர், பிள்ளைகள் பெற்றது ஒரு பூனை பேருக்கு ஒரு நிறமாகும் அப்படின்னு சமூக தேச ஒற்றுமையை பத்தி பேசினார். ஏன்னா எல்லா மாநிலமும் இன்னைக்கு மாநிலங்கள்லாம் அந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அவர் காலத்திலேயே சிந்திச்சிருக்காரு. ஏன்னா அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இன்னைக்கு தேவைகளா இருக்கு. அவரோட படைப்புகள் இன்னமும் மறுவாசிப்பு உட்பட வேண்டும். கட்டுரைகள் நிறைய இருக்கு. நம்ம கவிதைகளே நின்னுறோம். பாரதியோட கவிதைகளை தாண்டி அவரோட கட்டுரைகள்ல வந்து பரலீசு நெல்லையப்பருக்கு அவ்வளவு கட்டுரைகள் எழுதியிருக்காரு. கடைசி காலத்துல பரலீசு நெல்லையப்பர் கூடவே இருந்து அவரோட கட்டுரைகள்லாம் மறுவாசிப்பு பண்ணியிருக்காங்க. அதுல தமிழ் மொழியோட தமிழ் மாநிலத்தோட வளர்ச்சி என்ன, தொழில் எப்படி வளரணும், வேற்று மொழியை நம்ம வாசிச்சுக்கணும், வேற்று கருத்துக்களை நம்ம உள்ளீடு செய்யணும், அந்த கருத்துக்களை நம்ம பதிவு செஞ்சு அதை கட்டுரைகளாக தொகுக்கப்பட்டிருக்கு. அதனால பாரதியாரோட படைப்புகள் இன்னமும் என்ன அப்படின்னாக்கா அவர் சிந்தனை சிந்தனை வந்து இன்னமும் முழுமையடையவில்லை என்ற ஒரு கருத்தை மட்டும் ஒரு வருத்தத்தையும் பதிவு செய்து இந்த விழாவை மிகச்சிறப்பாக எடுத்து, நான் தான் சொன்னேன், நல்ல மாணவர்களுக்குன்னா நிறைய பேசிடலாம். ஏன்னா அவன் ஏத்து கேள்வி கேட்க மாட்டான், கேட்டாலும் நான் சொல்லி போடுவேன், காலன் மார்க் நீ கம்மி தானே தமிழ்ல, ஏன்னா என்ன கேள்வி கேட்கிறேன்னு அப்படின்னு சொல்லிடலாம். இங்க எல்லாமே படித்தவர்கள், அதுவும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர், பேராசிரியர்கள், ஓய்வு பெற்ற அரசு அலுவலகத்தை அடியேன் சிறியனையும் பேச அழைத்து வாய்ப்பு வழங்கியமைக்கு மனமார்ந்த நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.